அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மேஷம் மேஷ ராசி நேயர்களுக்கு லைஃப் எப்படி போகும், என்னென்ன தசாபுத்தி போகும்னு பார்த்துடலாம். சரிங்களா? மேஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேஷ ராசி. எதுலேயுமே நம்பர் ஒன்னாக இருக்கும்னு நினைப்பாங்க. கோவக்காரங்களாக இருப்பாங்க, வைராகியம் மிக்கவங்களாக இருப்பாங்க, பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் அன்பு பாசத்துக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா செவ்வாயோட குணம் வந்து வேகம், எதாக இருந்தாலும் வேகமாக செய்யணும், வேகமாக முடிச்சிடணும், வேகமாக நடத்திடணும் நினைக்கக்கூடிய ராசியில் மேஷ ராசி ஒன்று. கிட்டத்தட்ட மேஷம் விருச்சிக ராசிக்காரன் கிட்டத்தட்ட மேட்ச் ஆவாங்க, ஒரே கேரக்டர் மேட்ச் ஆவாங்க. ஆனால் மேஷம் வேறு, விருச்சிகம் வேறு. மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரம் வருங்க. ashwini, bharani, karthigai, மூணு நட்சத்திரம் இருக்கும் மேஷராசியில். அதில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினிங்கிறது கேதுவோட நட்சத்திரம், பரணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம், கார்த்திகைங்கிறது சூரியனோட நட்சத்திரம். லைஃப் எப்போ மாறும்னு கேட்குறாங்க. சார், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, மேஷராசிக்காரங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும், எப்போ மாறும், இது மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? பொது பலன் நிறைய பொது பலன் பார்க்குறாங்க, rasi palan பார்க்குறாங்க, மாத பலன், வார பலன், வருட பலன்லாம் பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்க சார், எங்களுக்கு எந்த நல்லதும் நடக்கலை, எங்கள் வாழ்க்கை எப்போ தான் மாறும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு காரணம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தாங்க. ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து தசாபுத்தி நல்லா இருந்தால் தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும், நல்ல விதமாக போகும். ஜாதகம் செ சரியில்லாமல் இருந்து தசாபுத்தியெல்லாம் சரியில்லாமல் இருந்துச்சுன்னா லைஃப் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் போகுங்க. அதுதான் உண்மை. சரிங்களா? ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தி நடந்தால் ஜாதகர் நல்ல ஒரு நிலைமையில், நல்ல ஒரு லக்ஸுரியான ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, திருப்திகரமான வாழ்க்கை, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்வாங்க. இப்போ ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்தி நடக்கும். ashwini நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும் போதே கேது தசை முடிஞ்சு ரெண்டாவது அவங்களுக்கு சுக்கிர தசை வரும். சுக்கிர தசையில பாருங்கள், ஒரு சில பேர் செட்டில் ஆவாங்க. அந்த இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு படித்து முடிச்சு உடனே வேலை கிடைக்கும், ஐடியில் வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் அப்ராடில் இந்த மாதிரி ஒரு சில பேத்துக்கெல்லாம் வேலை கிடைச்சிருது. அப்புறம் சூரிய தசை, சந்திரன், செவ்வாய், ராகு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான தசையாக ashwini நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா bharani பிறக்கும் போதே சுக்கிர தசையில் பிறந்திருப்பாங்க. ரெண்டாவது சூரிய தசை வரும், சந்திரன் ஒரு பத்து வருஷம், செவ்வாய் ஒரு ஏழு வருஷம், ராகு ஒரு பதினெட்டு வருஷம் தசை நடத்தும், குரு ஒரு பதினாறு வருஷம், அப்படி தான் அவங்க வாழ்க்கை போகும். karthigai நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் போதே சூரிய தசையில் பிறந்திருப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் ஒரு பத்து வருஷம் தசையை நடத்தும், செவ்வாய் ஒரு ஏழு வருஷம் தசையை நடத்தும், ராகு பதினெட்டு வருஷம், குரு பதினாறு வருஷம், சனி பத்தொன்பது வருஷம், அப்படியே அவங்க வாழ்க்கை போகும். இப்போ இவங்க வாழ்க்கை எப்போ தான் மாறும்னு பார்த்தோம்னா நல்ல தசாபுத்தி, நல்ல ஒரு யோகமான தசாபுத்தி. ஒரு சில பேர் பாருங்கள், மேஷ ராசி மேஷ லக்னத்திலே பிறந்திருப்பாங்க. ராசி லக்னம் ஒரு சில பேர் ஒன்றா இருக்கும் பாருங்க. ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ராசி லக்னம் வேறையா வேற வேற வந்துடும். ஒரு சில பேர்த்துக்கு தான் ராசி லக்னம் ஒரே மாதிரி இருக்கும். ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியாக இருக்கும், லக்னமும் மேஷ ராசியாக இருக்கும்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் அதிபதி புதன் தசையில நடக்கக்கூடாதுங்க. புதன் தசையோ புதன் புத்தியோ வந்துச்சுன்னா பிரச்சனையில் கஷ்டத்தில் போய் மாட்டுறாங்கன்னு அர்த்தம். இந்த புதன் தசையில் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. லக்னத்துக்கு நல்ல யோகமான தசை. இப்போ பாருங்க, மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ராகு தசை வரும். ராகு தசை கண்டிப்பாக ராகு தசை வந்துடும். குரு தசை பதினாறு வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும், வராமல் இருக்காது. ஏன்னா மேஷம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேதுவோட நட்சத்திரம், சுக்கிரன் சூரியனோட நட்சத்திரம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் நாலாவதோ அஞ்சாவதோ கண்டிப்பாக உங்களுக்கு ராகு தசை வரதான் போகுது, கண்டிப்பாக வரும். ஆறாவதோ குரு தசை வரும். கிட்டத்தட்ட ஆறாவது வரும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு மேலாம் தாண்டிடுவாங்க. அது அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி. ஒரு சில பேர் ஆரம்ப பகுதியில் கஷ்டப்பட்டு பிற்பகுதியில் நல்லா இருப்பாங்க, முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க. என்ன காரணம்? அதுக்கு நான் அவங்க அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி தான். இப்போ லக்னத்துக்கு லக்னாதிபதி தசை உங்களுக்கு செவ்வாய் தசை நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். செவ்வாய் தசை நல்லா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. லக் ராசி அதிபதி தசை நல்லாயிருக்கும். ராகு தசை ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளை தூக்கி விட்டுரும், அப்படியே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். மேக்சிமம் வந்து பாருங்கள், அந்த மேஷராசிக்காரங்களுக்கு ராகு தசை ஒரு நடுத்தர வயதுக்கு மேலே ராகு தசை டச் ஆவாங்க. பதினெட்டு வருஷம் ராகு தசை நடக்கும். ஒரு சில பேருக்கு ராகு தசை ஒன்றுமே பண்ணாதுங்க, ஆனால் குரு தசையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். அப்போ அவங்கவுங்களுக்கு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். இப்போ ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி ஒருத்தருக்கு நடக்காமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதியாக வந்துட்டாருன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை கொடுத்துருவார் உங்களுக்கு. ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்க, குரு வந்து நீங்கள்லாம் பாருங்க மேஷராசி, ஆனால் வந்து பாருங்க ஒரு சில பேர் துலாம் லக்னத்திலையோ இல்லை ரிஷப லக்னத்திலையோ பிறந்திருப்பாங்க. அந்த குரு தசை பெருசாக வேலை செய்யாதவங்களுக்கு. இப்போ நீங்கள் மேஷராசின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யாது. யாருக்கு வேலை செய்யாது? செவ்வாய் தசை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்னத்துக்கும் மிதுன லக்னக்காரங்களுக்கெல்லாம் செவ்வாய் தசை வேலை செய்யாமல் போயிடும். அப்படியே எதிர்ப்பு கொடுக்கும், கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும். அவங்க தான் சொல்கிறாங்க காலம் ஃபுல்லாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்ததுலேருந்து இறக்கு இறப்பு வரைக்கும் ஆறு எட்டு ஆறு எட்டு தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா பெரிய துன்பத்தில் கொண்டு போய் தள்ள வச்சிரும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். என்ன தசாபுத்தி போகுது, என்ன பிளானட்டோட இம்பேக்டில் இருக்கீங்கன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். முக்கியமாக சொல்லப்போனால் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லதுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு ராகு தசை நடந்துடும், குரு தசை வந்துடும் கண்டிப்பாக. அதை தாண்டா கண்டிப்பாக அதை தாண்டி தான் போக முடியும். ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து பிரச்சனை வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிற்பகுதி நடுப்பகுதி பிற்பகுதியிலெல்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. ராகு தசை நல்லா இருந்து குரு தசை நல்லா இருந்து அவங்க லைஃப் லாங் நல்லா இருக்கிற மாதிரி வரும். அப்போ இந்த ராகு ஜாதகத்தில் நல்ல ஒரு இடத்துல இருக்கும். மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னா ஜாதகர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும், வெளிநாடு கொண்டு போக வைக்கும், வெளிமாநிலம் கொண்டு போக வைக்கும், அடுத்தவங்களோட பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல மனிதர்களோட தொடர்பு, அந்நிய பழக்க வழக்கங்கள், அந்நிய நபர்களோட தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கறது எல்லாமே ராகு திசையில் தான். ராகுனாலே வெளியூருக்கு உண்டான கிரகம், வெளிநாட்டுக்கு உண்டான கிரகம். குரு தசை ஒரு சில பேருக்கு நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செல்வந்தராக இருப்பாங்க. நிறைய மேசராசிக்காரங்க பாருங்க, ashwini bharani karthigai நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவங்க குரு தசை டச் ஆகாமல் இருக்காது. கண்டிப்பாக குரு தசையை பார்ப்பாங்க. பதினாறு வருஷம் ஆனால் இது என்ன, எந்த வயசில் உங்களுக்கு வருது, நீங்கள் என்ன நட்சத்திர பாதம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, ashwini யா bharani யா karthigai யா, இது பார்த்தா தாங்க நம்ம ஃபுல்லாக சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா ராகு தசையும் குரு தசையும் ரொம்ப முக்கியமான தசையாக உங்களுக்கு வரும். ஏன்னா பெரிய தசைகள், பதினெட்டு வருஷம் ராகு தசை நடக்கும், குரு ஒரு பதினாறு வருஷம் நடக்கும், ரொம்ப முக்கியமான தசை. இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தா தான் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். பொது பலன் பார்க்கும்போது, ராசி பலன் பார்க்கும்போது அது பெரிய அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தாதுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். ஆனால் நம்ம வாழ்க்கை உங்களுக்கு ராசி பலன் பார்த்து உங்கள் வாழ்க்கை மாறிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறாது, வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக மாறாது. அப்போ பிறப்பு ஜாதகம், தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா மேசராசி அதிபதி செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் உங்கள் உடலும் மனமும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ராசிநாதன் கெட்டு போச்சுன்னா மைண்டு ஸ்டெடியாக இருக்காது, குழப்பவாதியாக இருப்பாங்க, ஆரோ ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், இது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிந்திச்சு செயல்பட முடியாது. எல்லாமே ராசிநாதன் கெட்டு போனவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ராசிநாதன் நல்லா இருக்காருன்னு பாருங்க, கெட்டு போயிருக்காருன்னு பாருங்க, நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. நல்ல தசாபுத்தியா கெட்ட தசாபுத்தியா, உங்களுக்கு யோகமான தசாபுத்தியா அவயோகமான தசாபுத்தியா, உங்களுக்கு சாதகமான கிரகமாக தசாபுத்தி நடத்துதா இல்லை பாதகமான கிரகத்தோட தசாபுத்தி நடக்குதா, இதை பாருங்க. இதை பார்த்தா தாங்க நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்ம என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காதுன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எப்பப்போ என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் நடக்கும், நல்ல கிரகத்தோட தசாபுத்தி நடக்கும்போது எந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நடக்கும், கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி நடக்கும்போது எந்தெந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்போ தனி மனிதனுடைய ஜாதகம் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த பிறந்த வருடம், எந்த ஊரில் எந்த இதில் பிறந்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போ வயதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தி நடக்கும். அந்த பிளானட் உங்களை இம்பேக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா? அது என்ன கிரகம்? அப்போ வந்து செவ்வாய் தசையில் இருக்கீங்களா, ராகு தசையில் இருக்கீங்களா, குரு தசையில் இருக்கீங்களா, இல்லை ஒரு சில பேர் சனி தசை கூட கண்டினியூ ஆகும் மேஷராசிக்காரங்களுக்கு. அது ரொம்ப வயதானதுக்கப்புறம் தான் சனி தசை வரும் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ என்ன கிரகத்தோட பிளானட்டோட இம்பாக்டில் இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போகுது, இனிமேல் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ராசி பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் அதுதான் அதிகப்படியாக பேசும். சரிங்களா? ஜாதகத்தை மீறி வேறு எதுவுமே பேசாது. ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். என்னதான் ராசி பலன் பார்த்தாலும், வருட பலன், மாத பலன், வார பலன் எல்லாம் பார்த்தாலும் ஜாதகத்தை மீறி இது கண்டிப்பாக வேலை செய்யாது. ஜாதகம் தான் துல்லியமாக இருக்குங்கிறதுல துல்லியமாக இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.